Okay, chapati. Hi, hello, welcome. எல்லாருமே சாப்பிட்டாச்சு. MS hi. Alone uncle, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க அங்கிள்? நல்லா இருக்கீங்களா? ஐ மீன் தாத்தா இல்ல, அலோன் தாத்தா, நல்லா இருக்கீங்களா தாத்தா? வணக்கம் வாசுதேவன், எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் முனுசாமி, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. அவங்க எப்பவுமே விளையாடுவாங்க, விளையாடிட்டே இருக்காங்க. Thank you so much like போட்டதுக்கு.
நேற்று நம்ம இதில் கொசு வந்து ஸ்டிக்கி இருந்தது, எப்படி கொசு?
வரலையா? எப்போ எப்படி வரும் டாடி? எப்படியும் மிட் நைட்டில் 12 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். டாடி இது செய்யலாமா?
இது
சரி, போஸ்ட் சரி. என்ன சாப்பிட்டீங்க முனுசாமி?
என்ன சாமி?
ஆமா.
ஓ, அதுலையா?
டாடி சம்மரா.
சம்மர்
விஜய், எனக்கு புரியல Vijay.
welcome.
Dosa, okay. அப்படியா அருண் தாத்தா? சரி தாத்தா. பேரன் வந்து செவன்த் படிக்கிறானா, நீங்க தாத்தா தான் அப்போ. இவரெல்லாம் தமிழ்ல பேசி இப்போ மலையாளத்துல பேசுறாங்க. விஜி ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. நல்லா இருக்கேன் சசி, நீங்க எப்படி இருக்கீங்க?
இதை பற்றி பார்க்க வெளில போகலாமா?
ம். నేను తాగనే లేదు. ఎప్పుడు? నిన్న? ఈ రోజు నిన్న. ఏ వేయిపోతాను చెప్తే నాతో అదానే సాయంత్రం.
போட்ட.
హాయ్ భాస్కరన్, లైక్ போட்டுருங்கப்பா.
நீ குடிக்கவே இல்லை.
சென்னை நான் மை அக்கா சப்போர்ட் பண்ணுங்க friend. Thank you. Hi Sekar. Malayalam எனக்கு தெரியாதுப்பா மலையாளம். நான் will come to Pondicherry. எப்பா சென்னைக்கு வந்தீங்கன்னா நான் நிறைய காட்டுறேன்.
இந்த பக்கம் திருப்பி வச்சிருக்கியா? யார் பார்த்து பக்கத்துல இருக்கிறது?
பேரன்பா அது பேரன்.
My wife.
எப்பா சென்னையில் இல்லாத ஸ்கூலாப்பா? வாப்பா நான் காட்டுறேன் சென்னையில் உனக்கு ஸ்கூல். நீ ஏன்ப்பா வருத்தப்படுற அலோன் தாத்தா?
ஒரு ஊர்ல ஒரு கதை கேளுங்களேன். கதை நிறைய சொல்லுவாங்க, கேளுங்க.
நோ.
நிறைய கதை சொல்லுவாங்க, கேளுங்க.
இப்படி சொல்லி சொல்லி டயர்டா.
பேய் கதை நிறைய சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க.
ம். நான் பண்றேன்னா இல்லையோ, நீ நல்லா பண்ற.
பிராமிஸ் பேய் கதை நிறைய சொல்லுவாங்க, கேளுங்க.
ஆமாம் கேட்குறேன்.
நீங்க வேணா ஒரு வாட்டி கேளுங்க பேய் கதை. அப்படியே நிம்மதியா தூங்கலாம் படுத்து, அப்படி இருக்கும். சரி சொல்லு, ஒரு பேய் கதை சொல்லு.
நீங்கள் சென்னையா? ஆமா நரசிம்மன். நீங்க சென்னை இல்லையா? நீங்க ஆந்திராவா? சென்னை சொல்லிட்டா முடிச்சுக்கணும். எந்த ஏரியா நீங்க கேட்டா நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஸ்ட்ரிக்டா சொல்றேன், நான் சொல்லவே மாட்டேன்.
எந்த ஏரியா, எந்த பஸ் வரும், என்ன நம்பர் வரும், door number, வீட்டு number, Aadhaar card, ration card, எத்தனை பேர் வீட்டில், வீட்டில் யார் யார் இருக்கீங்க, ம், இதெல்லாம் தெரிஞ்சுன்னு கொள்ளை அடிக்கிறதுக்கு தானே வரீங்க.
இதெல்லாம் சொல்லணுமா? டோர் நம்பரு, வீட்டு number, Aadhaar card, ration card, PAN card இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமா? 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 முடியாது, முடியாது, முடியாது. ஆ. நான்